பதினஞ்சாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்னா எடுத்துக்கோங்களேன் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருக்குது எதை வாங்குறது எதை வாங்கக்கூடாதுன்னு கன்ஃபியூஸாக இருக்கும் பட் நோ இஷ்யூஸ் இந்த வீடியோவில் நாம் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபைவ் ஜி மொபைல்ஸை பார்த்துடலாம் அதுலேயும் கேமரா எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் பெஸ்ட்டான மொபைல்ஸ் பெஸ்ட்டான கேமராஸோட என்னென்ன மொபைல் இருக்குது இந்த வீடியோக்களை பார்த்துடலாம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் மக்களே ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டி நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கவ்வ வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடவலோ இல்லை வீடியோட இறுதியோ சொல்கிறோம் வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஓகே இந்த கொஷ்டனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் என்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ் curved AMOLED display கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் and அண்ட் ஃபுல் ஜி பிளஸ் அஃபோசியோட கொடுத்துருக்காங்க டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் இருக்கு அண்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நெட் பிக் லேட்னஸ் கொடுத்துருக்கு ஸோ ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் சிக்ஸ்டி ஃபோர் பிளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க கேமராவில் நமக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஸில் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென்இ ஜபி வீடியோ தேர்ட்டிஃபில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட என்ன மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் ஸ்டே செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்படியே டூ அன்ட்ரோடி கிட் தேர்ட்ட ஆறு லட்சத்து எழுபதாயிரம் பக்கம் வருது ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிமே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஜேவிஎல் சவுண்ட் கூட ட்யூன் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடேஜாக்க இல்லை மக்கள் ஐஆர் பிளஸ் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க பட் எஸ்டி கார்ட் சப்போர்ட்டிங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேணுன்னால் பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ எதாவது பிரைஸிங் கம்மியாக இருக்கா பிரைஸிங் அதிகமாக இருக்கா அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டீட்டெயில் டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்த்துக்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே சொல்லாமல் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட் ஸ்மூத்தான கவ் ஆம்புற டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேமரா பர்ஃபார்மன்ஸுமே நல்லாவே இருந்தது நம்மளால சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்தது பர்ஃபாமன்ஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் கொடுத்துருந்ததால பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கு பேட்ரி சார்ஜிங்குமே நல்லாயிருக்கு அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் முன்னே சொன்ன மாதிரி செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் நண்பா இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலில் நமக்கு ஃப்ரண்ட்டில் குருலா கிளாஸ் விக்டர்ஸ் ஸ்டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பன்ச்சுவல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபஸ் ஷைட்டும் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபாமன்ஸும் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது

அண்டு கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப் ஃபேஸில் நம்மளோட ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென்இடி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் எண்டிடிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பி மஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடியோ ஜெக் அண்ட் எஸ்டி சப்போர்ட் இங்கே இல்லை நண்பா எயிட் ஜிபி ஒன் டொண்ட்டி எயிட் ஜிபி வேற பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்திரெண்டாயிரபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் குரலா க்ளாஸ் ஃபிக்ஸ் டூவாக இருக்கட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேற இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் இந்த லேண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸா நண்பா ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா ப்ளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃபர் ஷேட்டுமே இருக்குது இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற பிரைமரி சென்சர் சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேமான்னு நம்மளால் சொல்லிட முடியும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி வெஸ்ட்டில் நம்மளால் ஷூட் பண்ணுறோம் பண்ண முடியும் தேர்ட்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீரஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்கலாமா ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வார்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் என்ற ஒரு நல்ல பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இருக்கு பட் இப்போ சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடிஜாக கொடுத்துருந்தது ஒரு பாசிட்டிவான விஷயம் ஹைப்ரிட் எஸ் சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேணுண்ட பதிமூணாயிரம் பைக் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸிங்க நான் டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் அண்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்லும்போது பெருசாக எந்தவித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன் க்ளீனான யூவோயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது ஃபுல் ரிவோ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸாக நான் உங்கள்ட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுவோம் உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்த்குள்ள ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிச்சுன்னா அந்த கிவ் வேறத கண்டக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கிற மூலமாக நான் கிவ் வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்குன்னு மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோ பண்ணுவோம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் சாம்சங் எம் தேர்ட்டி சிக்ஸ் தான் எஃப் தேர்ட்டி சிக்ஸ்னும் அவைலபிளாக இருக்குது ரெண்டுமே சேம் மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு 6.7 பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஆம்ல 120 கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் அஃப்ரெஷ் ஐயோமும் இருக்குது குர்லா கிளாஸ் விக்ட்ஸ் ப்ளஸ்ஸெல்லாம் ப்ரொடக்ட் இது ஒரு நல்ல விஷயம் வாட்டர் ட்ராப் நாச்சு கொடுத்துருக்காங்க இது ரொம்ப பேக்வேர்டாக போன மாதிரி இருக்குது ஃபிஃப்டி ட்ரிபிள் கேமரா வந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி நம்மளால் ஷூட் பண்ண முடியும் சாம்சங் பொறுத்த கேமராஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொடுத்து ஃபோர் வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க வெரி வெரி குட் தேர்ட்டின் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிஸ்டில் ஷூட் பண்ண முடியும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர் கே வீடியோ நிறைய மொபைல்ஸில் இருக்கிறதுல இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோடு அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மென்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க எயிட் ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் கொடுப்பாங்களாமா சாம்சங் பொறுத்த வரைக்கும் இதில் குறைய வைக்க மாட்டாங்க அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் ஒன் டூ டூ ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு டே டு டே பர்ஃபார்மன்ஸ்க்கு ஓகே பட் கேமிங்லாம் விளையாடுவோம்னா நீங்கள் இந்த மொபைலை கன்சிடர் பண்ண தேவையில்லை ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி டுவெண்ட்டி ஃபைவ் ஆர் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு பட் பாக்ஸில் இங்கே சார்ஜர் தரமாட்டாங்க ஹைப்ரிட் எச் சி ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடியில் ஜாக்கில்லை ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியன்ட்டை பதினாறாயிரம் பக்கம் லான்ச் பண்ணாங்க பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்ருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்ப்ளே கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் கேமராவும் நல்லாயிருக்கும் இங்கே பேட்டரி லாஸ்ட் ஜென்ரேஷனில் சிக்ஸ் தௌசண்ட் இங்கே ஃபைவ் தௌசண்ட் மட்டுமே கொடுத்துருக்கால ஒரு டவுன் கிரேட் மாதிரி தெரியுது ஸோ பாசிட்டிவ்ஸ் டிஸ்பிளே கேமரா மட்டும் தான் நம்மளால சொல்ல முடியுது அண்ட் அப்டேட்ஸ் ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட் கொடுக்குறாங்க அது ஒரு பாசிட்டிவாக நம்மளால் சொல்ல முடியுது அண்ட் சாம்சங்கோட யூஏ ஒன் ஆஃப் த கிளீனஸ்ட் யூஏ அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும் ஸோ இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாக்ஸில் இவங்க சார்ஜர் தரல வாட்டர் ட்ராப் நாச் இந்த மாதிரியான ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருக்க தான் செய்யுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே சாம்சங் மொபைல் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவர் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஓலர்ட் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹர்ட் சஃபர் சேட்டும் இருக்கு அண்ட் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பீட் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான விஷயம் அண்ட் கோரியிலா க்ளாஸ் செவனை யாராவது ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட் அப் தந்துருக்காங்க ஃபிஃப்ட்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் ஒய்டேங்கில் யூஸ் பண்ணியுமே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபிக்ஸில் ஷூட் பண்ண முடியும்ன்றது ஒரு சூப்பரான விஷயம் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதிலையும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிக்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமாண்ட் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க பதினொன்று ஒரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட் அப்டேட்டுன்னு தருவாங்களாமா அட்லீஸ்ட் ஒரு டூ இயராவது கொடுத்துருக்கலாம் பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் 6,720 mAh battery 30W fast பேட்டரி தேர்ட்டி வாட் Dolby சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மாஸ் டூரியல் ஸ்பீர் ஸ்பீக்கர்ஸ் அண்டு ஐபி support எயிட் சிக்ஸ்டி 810H a production ரேட்டிங் ஹைப்ரிட் சிஸ்லாட் சப்போர்ட் கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா features மோட்டோவில் இருக்குது எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க ரீசன்ட் உங்களுக்கு கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரியை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்